ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க சிலரது வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப நேசிச்ச உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாம மதிக்காம போவாங்க. இப்படி எதனால நம்ம கிட்ட மதிக்காம போறாங்க? மரியாதை தந்த உறவு திடீர்னு இப்படி போகும்போது மதிக்காம பேசாம போகும்போது மன காயப்படும். இப்படி போகிற உறவுகள்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா அவங்க மரியாதை தருவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில நல்ல மதிப்பு மரியாதை தந்த உறவு திடீர்னு மரியாதை தரலன்னா ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீங்க மிந்தி பண வசதியோட ரொம்ப செல்வ செழிப்பா வாழ்ந்திருப்பீங்க. அப்போ உங்களை சுத்தி இருந்த உறவுகள் உங்களுக்கு மதிப்பு தந்திருக்கும், மரியாதை தந்திருக்கும். ஆனா இப்போ உங்ககிட்ட பண வசதி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு மதிப்பு தராம உங்களை விட்டு பேசாம விலகி போக சான்ஸ் இருக்கு. இப்போ பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை ஒரு மனுஷனுடைய மனசுக்கோ அன்புக்கோ இல்லை. இது இன்றைய காலகட்டத்தில் உள்ள நிலைமை. இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த சமுதாயம் உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் பதவியையும் உங்க புகழையும் வச்சுதான் ஒருத்தங்களை வந்து எடை போடுது. அதனால கூடும் அளவும் லாஸ்ட் வர உங்ககிட்ட பணம் இருக்கிறது மாதிரி நீங்க சேவ் பண்ணி வச்சுக்குங்க. அதே போல திடீர்னு வந்து சிலவங்க வந்து பேசுவாங்க, பாசத்தை காணிப்பாங்க, அக்கறையா இருந்த மாதிரி காணிப்பாங்க. ஆனா அவங்க பாசம் காணிக்கிறது உண்மை, அக்கறையா இருக்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு நாளும் யோசிச்சிடாதீங்க. ஏன் இது அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன். சிலவங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அக்கறையா பாசமா வந்து பேசுவாங்க. திடீர்னு வரக்கூடிய உறவுகளை நம்பி பழைய உறவுகளை விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில ஒருத்தங்க உங்களை அலட்சியப்படுத்துறாங்கன்னா அவங்கள திரும்பி வர பார்க்காதீங்கங்க. ஏன்னா உங்க உண்மையான அன்பு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நீங்க எவ்வளவுதான் அன்பை கொட்டி கொடுத்தாலும் அவங்க அலட்சியப்படுத்துனவங்க நீங்க போய் தேடி போய் கெஞ்சிட்டு நிக்காதீங்க, அவங்கள திரும்பி வர பார்க்காதீங்க. முந்தியெல்லாம் நல்லா பேசி பழகிட்டு அன்பை காமிச்சிட்டு இருந்த உறவு திடீர்னு மதிக்காம பேசாம போறாங்கன்னா அவங்க நம்மளை விட்டு விலகி போறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அப்படி விலகி போறவங்க சும்மா போறது கிடையாது. ஏதாவது ஒரு குற்றமான ஒரு காரணத்தை காணிச்சிட்டு நீங்க இப்படி குற்றம் பண்ணுனதுனால தான் நான் விலகி போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்ய சொல்லிட்டு போவாங்க பாருங்க. அதோட நம்ம சும்மாவே இருந்திருக்கலாங்க, இவங்க கிட்ட எல்லாம் போய் பாசம் காணிக்கிறதை விட அப்படின்னு சொல்லி நினைக்க தோணும்.
இப்படி பேசாம மதிக்காம விட்டுட்டு போன உறவுகளை திருப்பி வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த உறவுகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்கங்க. எதனால அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, அவங்க போயிட்டு திருப்பி வந்திருப்பாங்க. ஆனா அவங்க வார்த்தைகள்ல தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்க மனசுல கொஞ்சம் வர மாற்றம் இருக்காது. அதனால ஒருத்தங்க உங்களை மதிக்காம பேசாம நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னா நீங்க அவங்கள பழையபடியும் பழைய அன்பு வச்சு நீங்க வர வைக்காதீங்க. நம்ம முகம்லாம் பார்ப்போம்ல கண்ணாடி, அந்த கண்ணாடி வந்து நம்ம முகத்தை மட்டும் காணிக்காம மனிதனுடைய மனசும் காணிச்சிட்டுன்னு வைங்களேன். இங்க நிறைய பேர் வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி ஒரு முகம் மூடி போட்டு சுற்றி திரிவாங்க பாருங்க. அவங்க எல்லாம் யாரு எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி அழகா காட்சி தந்துட்டு போயிரும். ஒரு ஊசி இருக்கு, அது தங்கத்துல செய்து வச்சிருக்கு. அது அந்த ஊசி வந்து தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணை ரெண்டையும் திறந்து வச்சுட்டு அந்த ஊசியை வச்சு கண்ணை குத்துவீங்களா? குத்த மாட்டீங்கல்ல. அதே போலதான் உங்க உணர்வுகளை மதிக்காத ஒரு உறவு இருக்குன்னு வைங்களேன், அவங்கள தூக்கி வச்சு சுமந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேதனை வரும். இப்படி உங்க உணர்வுகளை மதிக்காத உறவுகளை உதறி தள்ளிட்டு வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்க உணர்வுகளை மதிக்க போறதும் இல்லை, உங்க அன்பை புரிஞ்சுக்க போறதும் இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நம்மளை எதிர்த்து நிக்கிறவங்க எல்லாம் நம்ம எதிரி அப்படின்னே சொல்ல முடியாது, நம்ம கூடவே இருக்கிறவங்க உறவுகள்னே சொல்ல முடியாது. அதை வந்து காலமும் சமயமும் தான் யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு உணர்வுகளை நமக்கு தெரியப்படுத்தும். நம்ம உடம்புல ஏதாவது அடிபட்டு வரக்கூடிய காயங்கள் எதால ஆறும் அப்படின்னா மருந்தால ஆறுங்க. அதே போல நம்ம மனசுல பல பேர் கேட்ட வார்த்தைகள், அதாவது ஏதாவது வார்த்தைகள் சொல்லி நம்ம மனசை காயப்படுத்திட்டு இருப்பாங்க இல்லையா, இவங்களுடைய ஆறுதல், அந்த மன காயங்கள் எதனால மாறும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம மறந்து போறதுனால தான் மாறும். சிலவங்களை பாத்தீங்கன்னா எந்த சிச்சுவேஷன் எந்த சூழ்நிலை நம்ம மனசை காயப்படுத்துதோ அந்த காயத்தை தான் மனசுக்குள்ள நினைச்சு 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 கவலை பிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால என்ன ஆகும், அந்த காயங்கள் பெருகதான் செய்யும், வலிக்கதான் செய்யும், மனசு வந்து பாரமா இருக்கதான் செய்யும். அதை நம்ம மறக்க ட்ரை பண்ணும்போது, நம்ம மறந்து போகும்போது தான் அந்த காயத்திலிருந்து நம்ம வெளியே வர முடியும். இதை முதல்ல புரிஞ்சுட்டு, ஒரு மன காயம் இருக்கா, ஒரு மன வலி இருக்கா, நம்மளுக்கு நேசிச்ச உறவு, தெரிஞ்ச உறவு, ஒருவேளை கூடி பிறந்தவங்க வேற, இல்லைன்னா சொந்த பந்தங்கள் வேற ஏதாவது மனசுல காயப்படும்படியான வார்த்தைகளை பேசியிருக்காங்கன்னா தயவு செய்து அந்த வார்த்தைகளை அடிக்கடி யோசித்து பார்க்காதீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா மறந்துருங்க. அப்படி மறந்தாதான் நீங்க அதுல இருந்து நீங்க வெளியே வர முடியும், உங்க மனசு சந்தோஷமா வைக்க முடியும்.
பட்டாம்பூச்சி பார்த்துருப்பீங்கன்னா, அந்த பட்டாம்பூச்சி என்ன ஆகும்னா, தேனுக்காக அந்த பூவை சுத்தி அப்படியே பறந்து வரும். அந்த தேனை எடுக்கிறதுக்கு அந்த பூக்க மேல வந்து உட்கார்ந்துருந்து அந்த தேனை எடுக்கும். அதே போலதான் சில உறவுகள் அந்த தேனை எடுத்த பிறகு அந்த பட்டாம்பூச்சி பழையபடி என்ன செய்திரும், பறந்து போயிடும். அதே போலதான் சில உறவுகள் என்ன ஆகுதுன்னா, ஏதாவது ஒரு தேவை நம்மளை கொண்டு இருக்குன்னா நம்மளை சுத்தி அந்த தேவைகள், அதாவது அந்த பட்டாம்பூச்சி மாதிரி நம்மளை சுத்தி சுத்தி வந்து அன்பு காணிப்பாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு அந்த அன்பும் காணாம போயிரும், அங்க மரியாதையும் காணாம போயிரும். ஒருத்தங்க நல்லா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு உங்ககிட்ட பேசுறதை நிறுத்திட்டு மரியாதை தராம போறாங்கன்னா உங்களை கொண்டு இருந்த தேவைகள் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, ஓகேவா? உங்க சொந்தங்கள், நீங்க ரொம்ப நம்பினவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா சில டைம் வந்து உங்களை நடு ரோட்ல வந்து விட்டுட்டு போவாங்க. ஆனா நீங்க செய்த தொழில், உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் வந்து ஒரு நாளும் உங்களை நடு ரோட்ல விட்டுட்டு போகவே போகாது. அது உங்க கனவுகளை வந்து பூர்த்தி செய்யும். அதனால உங்க திறமையை மட்டும் நீங்க நம்புங்க. அதே போல சிலரது வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பக்க பலமா இருக்கக்கூடிய உறவுகள் தவறான புரிதல்களால தவறா நினைச்சிட்டு விட்டுட்டு போகுது. அது புரிதல் இல்லாத ஒரு காரணம். அவங்கெல்லாம் பக்க பலமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. ஆனா பக்க பலமா இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு நினைச்சவங்களே சில டைம் நம்மள தவறா புரிஞ்சுட்டு விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரதான் செய்யுது வாழ்க்கையில. ஒரு உறவுல ஒரு முறை புரிஞ்சிட்டுன்னு வைங்களேன், அந்த உறவு திருப்பி அது வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு சேர்ந்தா வர முதல்ல இருக்கிற அந்த அன்பும் அக்கறையும் அந்த உறவு கிட்ட இருக்கும்னு பாத்தீங்கன்னா இருக்காதுங்க, குறைஞ்சு போயிடும். ஒரு உறவு உண்மையா உங்ககிட்ட இருக்குன்னா அவங்களுக்கு உண்மையா இருங்க அப்படின்னே சொல்லுவேன். இப்போ உங்ககிட்ட நல்லா பேசி பழகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாம மரியாதை தராம போச்சுன்னா அவங்கள நீங்க போய் மதிக்காதீங்க. மரியாதை தலைவாசல் மிதிக்காத, மதிக்காத இடத்துல போய் உங்க காலை சம்டாதீங்கன்னு சொல்லுவேன். எங்க மரியாதை இருக்குதோ அங்கதான் உங்களுக்கு இந்த உணர்வுகளை புரியப்படும். இல்லைன்னா உங்க கூட அன்பு காணிப்பாங்க. மரியாதை மதிக்காத ஒரு இடத்துல போய் நின்று அன்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிறது முட்டாள்தனம். ஒருத்தங்க உங்ககிட்ட உங்களை மதிக்கலையா, அவங்க மதிச்சு திருப்பி வரணுமா, நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறி காணிங்க. முழு கவனத்தையும் உங்க தொழில செலுத்துங்க. தொழில்ல நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அது உங்க கனவுகளை நனவாக்கும். உங்க தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாங்க. இப்படி நீங்க தொழில்ல முழு முயற்சியோட நீங்க செயல்பட்டு முன்னேறி வரும்போது உங்களை மதிக்காம விட்டுட்டு போன உறவு திருப்பி வந்து மரியாதை தருவாங்க. அதனால யாருமே என்னைய மதிக்கலையே அப்படின்னு சொல்லி குழம்பி போய் புலம்பி அப்படி உட்கார்ந்து இருக்காம உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.